Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 24 AK 0598 Mahindra 575 power plus ordinary steering oil brake. வண்டியில் இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை. வண்டி இருக்கிற கண்டிஷன் தான். பம்பர் இருக்குது, டாப் இல்லை. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. ஃப்ரண்ட் டயர் பாருங்கள், ஒரிஜினல் டயர் தான். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. பேக் டயர் வந்து ரீபல் டயரு, ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது பாருங்கள். டிஸ்கெல்லாம் கூட பாருங்கள், நல்லா இருக்குது. வண்டி வந்து 2 ஓனரு, 2017 மாடலு. வண்டி லாஸ்ட் ஓனர் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. சிங்கிள் கிளச்சு. வண்டி வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குது. டிராக்டர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கொடுத்துருவோம். வண்டி நீங்கள் நேரில் வரும்போது செக் பண்ணி பார்த்து ஓட்டி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. ரெக்கார்டு எல்லாமே கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வண்டியில் வந்து ஊக் பெட் இருக்குது பாருங்கள், ஊக் பெட் இருக்குது. வண்டி மற்றபடி கிளியராக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த டிராக்டரோட ரேட்டு வந்து 4 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு நீங்கள் ஒரு 50 ரூபா போட்டாவே வண்டி எடுத்துக்கலாம். ஒரு 3.5 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ரெக்கார்டு எல்லாமே கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வண்டி வந்து நல்லா பக்கா கண்டிஷனாக தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, எல்லாமே கண்டிஷனாக இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace, pickup, Dost, Bada dost, tractor, trailer, tipper எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டிக்கு மட்டும்தான் லோன் கிடைக்கும், டிப்பர் டேங்க்குக்கெல்லாம் லோன் கிடைக்காது. கலப்பை செகண்ட்ஸ் வேணும், ரொட்டேட்டர் வேணும் அப்படின்னாலும் கால் பண்ணுங்கள், அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டி வந்து 2017 மாடல், ஆர்டினரி ஸ்டேரிங், 2 owner, ordinary steering, oil brake, 45 HP, single clutch, Mahindra 575. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நாங்கள் குறைஞ்ச அமௌண்ட்டு கட்டினாவே ஃபைனான்ஸ் வசதி போட்டு வண்டியை கொடுத்துருவோம். ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கொடுத்துருவோம். வண்டி வந்து செட்டில்மெண்ட்டு டெலிவரி தான். வண்டி வேணும் அப்படின்னா கால் பண்ணிவிட்டு வாங்க. ரேட்டில் முன்ன பின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். வண்டி வந்து 2017 மாடல், ஒரே 2 ஓனரு, இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை, ஊக் பெட் இருக்குது, பம்பர் இருக்குது, டாப் இல்லை. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டிராக்டர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.